10 ஸ்கொயர் ஃபீட் இருந்தால் போதும். அதுக்குண்டான ப்ராடக்ட்ஸும் நீங்கள் என்ன மாதிரி எதிர்பார்க்குறீங்களோ அதுக்குண்டான
சார் நம்ம ஃப்ரான்ச்சைஸும் பண்ணிகிட்ருக்கோம் அண்ட் ரீட்டைலுக்கு பண்ணிகிட்ருக்கோம்.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் 30% ஆஃப் மார்ஜின்ஸ் கிடைக்கும் உங்களுக்கு.
ஸோ ஆஃப் லிட்டர் மக்களுக்கு எவ்வளோ வேணுமோ வாங்கிக்கலாம்.
எவ்வளோ வேணும்னா வாங்கிக்கலாம்.
சூப்பர்.
இங்கிருந்தா வந்துட்டு எல்லாமே பேக் பண்ணி எல்லாமே போகிற இடம் எல்லாம் இங்கே தான். முருங்கை விதை, பூசணி விதை, வெந்தயம், ஸோ இந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் விதைகள் வச்சு இப்போ 1 kg வந்துட்டு உங்களுக்கு 300 அண்ட் ஹாஃப் kg வந்துட்டு 160 பண்ணிட்டு இருக்கோம். கோகனட் சிப்ஸ் என்னன்னா உங்களுக்கு சன்ட்ரை பண்ற ஒரு ஹெல்தியான ஒரு சிப்ஸ். முந்திரியில வந்துட்டு உங்களுக்கு என்ன வெரைட்டிஸ்னா 320 அண்ட் 240ல பண்ணிட்டு இருக்கோம். ஓகே, நல்லெண்ணெய் வந்துட்டு உங்களுக்கு 5 லிட்டர்ஸ் வந்துட்டு 1900 கொடுத்துட்டு இருக்கோம். அந்த தலையை மட்டும், உசிலி தலையை மட்டும் போட்டு பண்ற ஒரு தூள்னு வச்சுக்கோங்களேன். மரச்செக்கு நல்லெண்ணெய், கடலெண்ணெய், தேங்காய் பண்ணிட்டு இருக்கோம்.
சரிங்க.
வெல்லம், நாட்டு சக்கரை, பனங்கருப்பட்டி எல்லாமே நம்ம மேனுஃபேக்சரிங், ஓன் மேனுஃபேக்சரிங்ல பண்ணிட்டு இருக்கோம்.
Hi friends, welcome to Sai Arun Vlogs. நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா Senthur Exim தான் வந்திருக்கோம். மேடம், இது லொக்கேஷன் எங்கே இருக்குது மேடம்? கரெக்டாக எக்ஸாக்ட் லொக்கேஷன்.
இது சூரம்பட்டிங்க, ஈரோடு சூரம்பட்டி வலசில் இருக்குங்க.
சரிங்க. என்ன மாதிரிலாம் நீங்கள் பண்ணிட்டுருக்கீங்க மேடம்?
ஓகே சார், நம்ம வந்துட்டு என்ன பண்ணிட்டு இருக்கோம்னா மரச்செக்கு நல்லெண்ணெய், கடலெண்ணெய், தேங்காய் பண்ணிட்டு இருக்கோம்.
சரிங்க.
வெல்லம், நாட்டு சக்கரை, பனங்கருப்பட்டி எல்லாமே நம்ம மேனுஃபேக்சரிங், ஓன் மேனுஃபேக்சரிங்ல பண்ணிட்டு இருக்கோம்.
சரி.
எண்ணெய் எல்லாமே நம்ம மெட்டீரியலாக வாங்கி கொடுத்து, ரா மெட்டீரியலாக வாங்கி கொடுத்து நம்ம வாங்கிட்டு இருக்கோம் சார். அண்ட் எக்ஸ்ட்ரா வந்துட்டு கோகனட் சிப்ஸ் பண்ணிட்டு இருக்கோம். கோகனட் சிப்ஸ் வந்துட்டு எப்படின்னா உங்களுக்கு சன்ட்ரை பண்ணதுங்க, ஆயில ஃப்ரை பண்ணாமல் சன்ட்ரை பண்ணது பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே, சூப்பர்.
அண்ட் வந்துட்டு உங்களுக்கு மில்லட் பால்ஸ்னு ஒன்று புதுசாக கொண்டு வந்திருக்கோம்.
ம்.
லட்டு மாதிரி மில்லட், ராகி அந்த மாதிரி திணை அந்த மாதிரி இதில் வந்துட்டு மில்லட் பால்ஸ் ஒன்று கொண்டு வந்திருக்கோம்.
சூப்பர். ம்.
ஸோ அது வந்துட்டு உங்களுக்கு நல்லாயிருக்கும், டேஸ்ட் நல்லாயிருக்கும்.
சரி. வெல்லம் அந்த கருப்பட்டிலாம் சொன்னீங்களா, நீங்கள் ஃபுல்லாகவே ஆர்கானிக்காக பண்ணுறீங்களா?
ஆமாம் சார், நம்ம வந்துட்டு ஆக்சுவலி நம்ம ஓனாக ஆளை போட்டு நம்மளா பண்ணிகிட்ருக்கோம்.
சரி.
ஸோ ஓனாக தான் பண்ணிகிட்ருக்கோம்.
ஓகே. இப்போ நீங்கள் அந்த மரச்செக்காயில் பற்றி கொஞ்சம் சொல்லுங்க மேடம், அது பண்ணிருக்கீங்களா?
ஓகே, மரச்செக்கு நல்லெண்ணெய் வந்துட்டு நம்ம வந்துட்டு மெட்டீரியல்ஸ் வாங்கி கொடுக்குறோம். நம்ம போய் நேரில் போய் பார்த்து மெட்டீரியல்ஸ்லாம் வாங்கி அதுக்கப்புறம் நம்ம போயிட்டு கிரைண்ட் பண்ணுற இடத்துல, ஆட்டுற இடத்துல கொடுத்து நம்மளா ஓனாக வாங்கிட்டு இருக்கோம் சார்.
ஓகே. மேனுஃபேக்சர் விட்டு நீங்கள் சொல்லியிருந்தீங்களா, அதை பற்றி உங்கள் டீட்டெயிலாக சொல்லிடுங்க மேடம்.
ஆமாங்க. ஓகே, நம்ம வந்துட்டு மேனுஃபேக்சரிங் யூனிட் அப்படின்னா சர்க்கரைக்கு வந்துட்டு ஃபர்ஸ்ட் வந்துட்டு கரும்பு இருக்கும். கரும்பை நம்ம வெட்டிட்டு வந்துட்டு க்ரஷரில் போட்டு இது பண்ணுவோம், சாறு எடுப்போங்க. சாறு எடுத்து கொப்பரையில் போட்டு காய்ச்சுவோம். காய்ச்சினதுக்கப்புறம் என்ன ஆகும்னா உங்களுக்கு ப்ராசஸில் வந்துட்டு காய்ச்சுறப்ப உங்களுக்கு சுண்ணாம்பு போடுவாங்க. சுண்ணாம்பு போட்டதுக்கப்புறம் மீண்டும் எடுத்து இதில் கொட்டி உங்களுக்கு வேணால் வெல்லமாக பிடிச்சிக்கலாம், இல்லை ட்ரை பண்ணி உங்களுக்கு வந்துட்டு நாட்டு சர்க்கரையை எடுத்துக்கலாம். ஸோ இதுதான் உங்களுக்கு வந்துட்டு சர்க்கரை எடுக்கிறதுக்கு, வெல்லம் எடுக்கிறதுக்கு ப்ராசஸ்.
இது வந்து எந்த கலப்படம் இல்லாத நீங்களே வந்து
ஆமாங்க, உங்களுக்கு வந்துட்டு கலப்படம் எதுவும் நாங்கள் பண்ணுறது இல்லை.
ம்.
சுண்ணாம்பு மட்டும் தான் நாங்கள் ஆட் பண்ணிகிட்ருக்கோம்.
மேடம், இப்போ நீங்கள் வந்து ஃபுல்லாக ப்ராடக்ட்ஸ் மட்டும் பண்ணுறீங்களா, ஃப்ரான்ச்சைசி பண்ணுறீங்களா மேடம்?
சரி, நம்ம ஃப்ரான்ச்சைஸும் பண்ணிகிட்ருக்கோம் அண்ட் ரீட்டைலுக்கு பண்ணிகிட்ருக்கோம். சின்ன பிஸ்னஸாக கூட எடுத்து பண்ணலாம். இப்போது ஹோம் மேக்கர்ஸ்லாம் இருக்காங்க. ஸோ அவங்கெல்லாம் கூட ஒரு சின்ன பிஸ்னஸாக எடுத்து ஒரு 10,000 இன்வெஸ்ட் பண்ணி வாங்கி, ஸோ அதை வந்துட்டு நீங்கள் ரிப்பீட் பண்ணி பண்ணுறதுனா கூட உங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். ஏன்னா இது வந்து எல்லாமே எசென்ஷியல் ப்ராடக்ட்ஸ், யாருமே வாங்காமல் இருக்க மாட்டாங்க.
ஓகே. ம்
ஸோ இப்படின்றப்போ உங்களுக்கு நல்ல ப்ராடக்டாக கிடைக்கிது, நல்ல ஒரு மெட்டீரியலாக கொடுக்குறோம் அப்படின்னா உங்களுக்கு அது நல்லாவே மூவ் ஆகும்.
ம். மேடம், இப்போ அந்த ஃப்ரான்ச்சைசி பற்றிலாம் கொடுத்துட்டீங்களா? டீட்டெயிலாக கொஞ்சம் சொல்லுங்கள் மேடம்.
ஓகே சார், ஃப்ரான்ச்சைஸ் பற்றி உங்களுக்கு வந்து எம்டி சார் மிஸ்டர் அருட்செல்வன் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுவார். ஸோ அவர்கிட்டே கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
சரிங்க. ஓகேங்க சார் வந்து டீட்டெயிலாக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணாரு, வாங்க போய் பார்ப்போம்.
வணக்கம் சார். இந்த ஃப்ரான்ச்சைஸ் ரிலேட்டடாக நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளது ஃப்ரான்ச்சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா நோ டெபாசிட் அமௌண்ட். உங்களுக்கு வந்து அதுக்குண்டான ப்ராடக்ட்டுக்கு நீங்கள் என்ன பேமெண்ட் பண்ணுறீங்களோ எல்லாமே கேஷ் அண்ட் கேரி. உங்களுக்கு உண்டான ஸ்பேஸ் 10க்கு 10, 10 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு 10 ஸ்கொயர் ஃபீட் இருந்தால் போதும். அதுக்குண்டான ப்ராடக்ட்ஸும் நீங்கள் என்ன மாதிரி எதிர்பார்க்குறீங்களோ அதுக்குண்டான இன்கம் ஃபெசிலிட்டிஸும் நாங்கள் பண்ணித்தர முடியும். ப்ளஸ் அதில் வந்து பார்த்திங்கன்னா நிறையா ஃப்ரான்ச்சைஸ் ரிலேட்டடாக போகும்போது டெபாசிட் அமௌண்ட் பே பண்ணுங்க வரும். நம்மளதில் டெபாசிட் அமௌண்ட் கிடையாது. இதில் என்னென்ன பண்ண போகிறோம் அப்படின்னா ப்ராடக்ட்ஸ் நம்மள்கிட்ட இருக்கிற கெமிக்கல் ஃப்ரீயான ப்ராடக்ட், நாட்டு சக்கரை, வெல்லம், பனங்கருப்பட்டி, பனங்கற்கண்டு, அச்சு வெல்லம், மரச்செக்கு எண்ணெய், இந்த மாதிரி வெரைட்டிஸ் எல்லாமே கேட்குற இடத்துல ஷோ பண்ணி கொடுத்துருவோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் 30% ஆஃப் மார்ஜின்ஸ் கிடைக்கும் உங்களுக்கு. நீங்கள் கேட்கலாம் அடுத்தது ஸ்கொயர் ஃபீட்ஸ் வந்து நீங்கள் எவ்வளோ minimum number of square feets இவ்வளோ இருக்கணுமா அப்படின்னு. 10 கிராஸ் 10க்கு 10 கடை இருந்தால் போதும், உங்களுக்கு உண்டான ஃப்ரான்ச்சைஸை நாங்கள் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணலாம். அப்கமிங்கில் வந்து பார்த்திங்கன்னா மேட்டுப்பாளையத்துலேருந்து ப்ராசஸ் போயிட்டுருக்கு, எம்ஓஏ சைனிங் ரிலேட்டடில் இருக்குது. கோயம்புத்தூரில் 2 பேர் இது பண்ணியிருக்காங்க. Not only இந்த மாதிரி இதை வந்து நிறைய அப்ரோச்சும் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இதில் வந்து நாங்கள் இப்போ காமிக்கிறது வந்து லிமிட்டடான இப்போதைக்கு இருக்கிற ப்ராடக்ட்ஸ் மட்டும் தான். இதில் நிறையா ப்ராடக்ட் வந்து இன்னும் ஜஸ்ட்டு போயிட்டுருக்கு, என்னென்ன பண்ணலாம் அப்படிங்கிற சாம்பிளிங் இதெல்லாமே போயிட்டுருக்கு. ஃப்ரான்ச்சைஸ் ரிலேட்டடான உங்களுக்கு உண்டான எல்லா ஃபெசிலிட்டியுமே எங்கள் சைட்லேருந்து நாங்கள் agroze ஆர்கானிக்ஸுங்கிற பிராண்ட் நேமில் தான் நாங்கள் கொடுப்போம். போர்டு ப்ளஸ் வந்து உள்ளே இருக்கிற பொருள் ஷோ பண்ணுறதுக்கு உண்டான ஷோகேஸ், அதில் வந்து பார்த்திங்கன்னா உள்ள பொருள் வைக்கிறதுக்கு உண்டானது. ஸோ அதில் என்ன மெரிட்ஸ் என்ன, டிமெரிட்ஸ் என்ன, அதாவது அட்வான்டேஜ் என்ன, டிஸ்அட்வான்டேஜ் என்ன, அதுக்கு எப்படி நாங்கள் நீங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணணும், அங்கே வர கஸ்டமர்ஸ்க்கு என்ன எக்ஸ்பிளைன் பண்ணணும், அதர் ப்ராடக்ட்டுக்கும் இதுக்கும் என்ன வேரியேஷன், எல்லாத்தையும் நான் உங்களுக்கு அதுக்கு உண்டான எக்ஸ்ப்ளனேஷன் நாங்கள் உங்களுக்கு கொடுத்துருவோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டாக நான் லேக்ஸ் கணக்கில் பண்ணுமா அப்படிங்கிற கான்செப்டெல்லாம் கிடையாது. மினிமம் நம்பர் ஆஃப் ஒரு 2 lakh invest பண்ணீங்க அப்படின்னா அதுக்குண்டான பொருள் உங்ககிட்ட தான் இருக்க போகுது. அது மூலயமா 2 lakh நீங்கள் மந்த்லி சேல் பண்ணுறீங்கன்னா மோர் தென் 50,000 நீங்கள் 10,000 கழிச்சிட்டிங்கன்னா 50,000 நீங்கள் வந்து ஏர்ன் பண்ணலாம் per month. Not only 2 lakh, நீங்கள் ஒரு 2 lakh invest பண்ணுறீங்கன்னா அது ரொட்டேஷன் பேசிஸில் தான் இருக்கும். நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணும்போது அடுத்த பொருள் உள்ளே வரும். ஸோ உங்களுக்கு கஸ்டமர் சைக்கிள் இன்க்ரீஸ் ஆகும்போது உங்களோட ஏர்னிங் ப்ராஃபிட் அந்த பர்சன்டேஜும் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இடம் வச்சுருந்து கடை வச்சுருந்தா மட்டும்தான் எங்களுக்கு பொருள் கொடுப்பீங்களா அப்படின்னா அப்படியெல்லாம் கிடையாது. நீங்கள் வீட்டில் இருந்து பண்ணுறதுக்கு மாதிரியே நம்ம வந்து எல்லாமே ப்ரொவைட் பண்ணலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுது வந்து எம்என்சிஸ் இதெல்லாமே சப்ளை பண்ணிகிட்டு இருக்கோம். அந்த மாதிரி பெரிய லெவல் சப்ளையும் இருக்குது, சூப்பர் மார்க்கெட் ரேஞ்சிலையும் சப்ளை பண்ணிகிட்ருக்கோம். இப்போது அடுத்தது ஃப்ரான்ச்சைஸ் இதெல்லாம் போயிட்டுருக்கோம். நீங்கள் வீட்டில் இருந்தே பிஸ்னஸ் பண்ணுறதுக்கும் நாங்கள் ஊக்குவிக்கிறோம். அதுக்கு உண்டான சப்போர்ட்டும் நாங்கள் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். மினிமம் இன்வெஸ்ட்மெண்ட்டில் நீங்கள் நல்லா க்ரோ பண்ணலாம். ஃபோனில் வந்து கான்டாக்ட் 1000 மெம்பர்ஸ் இருக்காங்க அப்படின்னா நீங்கள் ஒரு 10,000 இன்வெஸ்ட்மெண்ட்டில் மந்த்லி ஒரு ரொட்டேஷன் பேசிஸில் உங்களுக்கு உங்களால் மாதம் வந்து ஒரு 10,000 to 20,000 ரூபா ஏர்ன் பண்ண முடியும். இந்த 1000 கான்டாக்டில் இருந்தால் போதும். ஸோ அந்த மாதிரி வந்து உங்களுக்கு உண்டான ஆப்ஷன்ஸ் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் நாங்கள் தரோம். நீங்கள் கீழே இருக்க நம்பர்ஸில் கான்டாக்ட் பண்ணுங்கள். அதாவது பெண்கள் வந்து குரூப்பாக இருக்கீங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஒரு 10,000 இன்வெஸ்ட்மெண்ட்லேயே உங்களுக்கு உண்டான ஏர்னிங்கை நாங்கள் கொடுக்குறோம். உங்களுக்கு அது தேவைப்படும் போது எங்கள் கம்பெனியை கான்டாக்ட் பண்ணுங்கள். ஒரு 10,000 முதலீடு பண்ணிங்கனாவே மாதம் உங்களுக்கு 5,000 ருபீஸ் வந்து இன்கம் வர மாதிரி எங்களால் ஜென்ரேட் பண்ணி தர முடியும். தரமான கெமிக்கல் ஃப்ரீ பொருள் கொடுக்க நாங்கள் தயாராக இருக்கோம். உழைக்க நீங்கள் ரெடியாக இருக்கீங்களா? கான்டாக்ட் பண்ணுங்கள் எங்கள் கம்பெனிக்கு. Thank you.
Madam, இப்போ லோக்கலில் மட்டும்தான் இங்கே வந்து வாங்கிப்பாங்க, ஆன்லைனில் டெலிவரி பண்ணலாம் மேடம்?
ஓகே சார், ஈரோட்டில் இருக்கவங்க மேக்ஸிமம் இங்கே வந்து ரீட்டைலில் வாங்கிக்குவாங்க.
சரி,
இல்லை நாங்கள் டோர் டெலிவரியும் பண்ணிகிட்ருக்கோம். டெலிவரி வந்து டோர் டெலிவரி பண்ணிகிட்ருக்கோம். ஓவராலாக லைக் தமிழ்நாடு, லைக் நாங்கள் வெளியவும் டிரான்ஸ்போர்ட் பண்ணிகிட்ருக்கோம், எக்ஸ்போர்ட் பண்ணிகிட்ருக்கோம்.
தமிழ்நாடு ஃபுல்லாக.
அண்ட் நீங்கள் வந்துட்டு வெளியே பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா கொரியர் இல்லைனா டிரான்ஸ்போர்ட்டில் நம்ம பண்ணிக்கலாம். ஸோ நம்மளுக்கு என்னென்ன கொரியரில் கேட்குறாங்களோ, என்னென்ன டிரான்ஸ்போர்ட்டில் கேட்குறாங்களோ கஸ்டமர்ஸ் நம்ம அதுலேயும் பண்ணிகிட்ருக்கோம் சார்.
சரி
அண்ட் பேமெண்ட் வந்துட்டு உங்களுக்கு ஆன்லைன் பேமெண்ட்ஸ் தான் இருக்கும். ஓகே சார், வாங்க பார்க்கலாம். ஆக்சுவலி இதுதான் வந்துட்டு நம்மளோட பேக்கிங் ஏரியாஸு, ஸ்டாக்ஸு எல்லாமே கொண்டாந்து இறக்குற இடம். இங்கிருந்தா வந்துட்டு எல்லாமே பேக் பண்ணி எல்லாமே போகிற இடம் எல்லாம் இங்கே தாங்க.
சூப்பர் மேடம். உள்ளே வந்தோடனே பார்த்தீங்கன்னா அந்த வாசமே வந்து தனியாக தெரியுதுங்க.
<laughs> ஓகேங்க.
இது பார்த்தீங்கன்னா
ஆக்சுவலி நான் வந்துட்டு ஆயில் இருந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் சார், எவ்வளோ என்னன்னு சொல்லிட்டு.
ஓகே
ஸோ உங்களுக்கு கிரவுண்ட்நட் ஆயில் 5 லிட்டர்லேருந்து பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே
5 லிட்டர் வந்துட்டு உங்களுக்கு 1350ங்க.
Okay madam.
ஓகேங்களா? 1 லிட்டர் வந்துட்டு 292 அண்ட் ஹாஃப் லிட்டர் வந்துட்டு 165 பண்ணிட்டு இருக்கோம். இது எல்லாமே வந்துட்டு உங்களுக்கு கொரியர் சார்ஜோட சேர்த்து நான் சொல்லிட்டு இருக்கேன்.
Super madam.
Okay, நல்லெண்ணெய் வந்துட்டு உங்களுக்கு 5 லிட்டர்ஸ் வந்துட்டு 1900 கொடுத்துட்ருக்கோம். அண்ட் 1 லிட்டர் வந்துட்டு 400 அண்ட் ஹாஃப் லிட்டர் வந்துட்டு 220 கொடுத்துட்ருக்கோம். இது எல்லாமே இதுவும் ஷிப்பிங் சார்ஜோட சேர்த்து தான்.
Including total cost.
ஆமாம், டோட்டல் காஸ்ட் உங்களுக்கு.
இது இந்த காஸ்ட் வந்து மாறுபடுமா மேடம்?
கண்டிப்பா சார். ஏன்னா உங்களுக்கு மார்க்கெட் ரேட் தான் இங்க. பருப்புல இருந்து கருப்பட்டி ரேட்ல இருந்து எல்லாமே மாறுறப்ப உங்களுக்கு மார்க்கெட் ரேட் தான். வீக்லி வீக்லி உங்களுக்கு வந்துட்டு மார்க்கெட் ரேட் சேஞ்ச் ஆகும். ஸோ வீக்லி மார்க்கெட் ரேட் என்னவோ அதுதான் உங்களுக்கு இருக்கும். ஸோ நீங்க ஃபோன் பண்ணி கேட்குறப்ப என்ன ஆக்சுவல் ரேட்டு அப்போ நான் சொல்லிக்குவேன்.
ஸோ இது வந்து current price. Okay.
Okay, தேங்காய் உங்களுக்கு 5 லிட்டர் வந்துட்டு 1500 அண்ட் 1 லிட்டர் வந்துட்டு உங்களுக்கு 300, ஹாஃப் லிட்டர் வந்துட்டு உங்களுக்கு 160ங்க. இதுவும் ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜ் தான்.
ஸோ ஆஃப் லிட்டர் மக்களுக்கு எவ்வளோ வேணுமோ வாங்கிக்கலாம்.
எவ்வளோ வேணும்னு வாங்கிக்கலாம்.
சூப்பர்.
இப்போ ஆயில் முடிச்சிட்டோம். நெக்ஸ்ட் ஜாகரி பவுடர் பார்க்கலாங்க. உங்களுக்கு ஜாகரி பவுடர் வந்துட்டு ஆக்சுவலி இந்த மாதிரி மூட்டையா 30 kg இருக்கும். ஸோ 30 kg back எடுத்தீங்கன்னா 1550. இது வந்து ஷிப்பிங் சார்ஜோட சேர்த்து உங்களுக்கு வந்து 30 kg பேக்காக ஹோல்சேல் எடுத்துக்கலாம்.
மினிமம் கேஜி எவ்வளோ மேடம்?
மினிமம் கேஜி வந்துட்டு நீங்கள் 5 kgs 10 kgs எப்படி வேணால் எடுத்துக்கலாம். ஸோ உங்களுக்கு ஹோல்சேல் ரேட் வந்துட்டு ஒரு பேக்காக எடுத்துக்கிட்டிங்கன்னா 1550ங்க.
Okay madam.
1 kg பாக்கெட்டும் பண்ணிட்டு இருக்கோம். 1 kg வந்துட்டு உங்களுக்கு 70 ருபீஸ் கொடுத்துட்டு இருக்கோம்.
70 rupees.
70 rupees. And இதுலயே வந்துட்டு ஹாஃப் கேஜி பண்ணிட்டு இருக்கோம். ஹாஃப் கேஜி உங்களுக்கு வந்து 35க்கு பண்ணிட்டு இருக்கோம்.
மேடம், இப்போ வந்து இண்டிவிஜுவலாக வாங்குறாங்க இல்லைங்களா, அவங்களுக்குலாம் மினிமம் எவ்வளோ கேஜி அனுப்புவீங்க டெலிவரி?
லைக் அவங்க கேட்கறத பொறுத்து தான் நாங்கள் அனுப்பிச்சிட்டு இருக்கோம். எவ்வளோன்னு அவங்க கேட்பாங்க. லைக் இவ்வளோதான் மினிமம் குவான்டிட்டி, மேக்ஸிமம் குவான்டிட்டி நாங்கள் கொடுக்கறது கிடையாது.
இல்லை 1 கேஜி இருந்தாலுமே பண்ணுவீங்க?
கஸ்டமருக்கு 1 கேஜியும் ஹாஃப் கேஜி எல்லாமே கேட்டுட்டு தான் இருக்காங்க. கஸ்டமருக்கு எது வாங்குறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்துட்டு கொடுத்துட்டு இருக்கோம்.
ஸோ இப்போ வந்து இதே ஒரு 1 கேஜி ஒரு ஆயில் ஒரு 1 லிட்டரு நம்ம கம்பைண்டாக கூட வாங்கிக்கலாம்.
கம்பைன் வாங்கிக்கலாம்.
ஓகே.
நெக்ஸ்ட் வந்துட்டு நம்ம வெல்லம், ஜாக்ரி, உருண்டை வெல்லம் இருக்குங்களா? ஸோ இது வந்துட்டு ஹோல்சேல் ரேட் வந்துட்டு 1650ங்க. இது வித் ஷிப்பிங் சார்ஜோட சேர்த்து. உங்களுக்கு ஹாஃப் கேஜி வேணாலும் வாங்கிக்கலாம், 5 kgs, 10 kgs, நீங்கள் வந்துட்டு எவ்வளோ வேணுங்கிறத அது மாதிரி வாங்கிக்கலாம். 1 kg கொடுத்துட்ருக்கோம், ஹாஃப் கேஜி கொடுத்துட்ருக்கோம். ஸோ உங்களோட இதுக்கு பொறுத்து நம்ம கொடுத்துட்ருக்கோம். அண்ட் வந்துட்டு இந்த மாதிரி நம்ம பாக்ஸ் போட்டு கவர் போட்டு எக்ஸ்போர்ட் பண்றதுக்காக இந்த மாதிரி நம்ம பண்ணிட்டு இருக்கோங்க. இந்த மாதிரி தான் நம்மளோட பேக்கேஜ் எக்ஸ்போர்ட் பண்ற.
ஸோ நீட்டாக பார்த்தீங்கன்னா வெயிட் பண்ணிட்டு பேக் பண்ணிடுவீங்க.
ஆமாங்க, வெயிட் போட்டு பேக் பண்ணி கவர் போட்டு இன்னர் கவர் போட்டு ஸோ உங்களுக்கு வந்துட்டு சேஃபா எல்லாமே பேக் பண்ணிட்டு இருக்கோம். இது வந்துட்டு உங்களுக்கு பனங்கருப்பட்டி 1 kg half KG எல்லாமே பண்ணிட்டு இருக்கோம். 1 kg வந்துட்டு உங்களுக்கு 300 அண்ட் ஹாஃப் கேஜி வந்துட்டு 160 பண்ணிட்டு இருக்கோம். இதுவுமே நீங்க கேஜிஸா எடுத்துக்கலாம். 5 kgs, 10 kgs, 30 kgs உங்களுக்கு எவ்வளோ விருப்பமோ அந்த மாதிரி எடுத்துக்கலாம். உங்களுக்கு ஹோல்சேல் ரேட் ப்ளஸ் வந்து ரீட்டைல் ரேட்டும் கொடுத்துட்டு இருக்கோம்.
சூப்பர்.
ஓகே சார், இப்போ மில்லட் பால்ஸ் பார்க்கலாங்க. மில்லட் பால்ஸ் வந்துட்டு உங்களுக்கு நிறைய வெரைட்டிஸ் பண்ணிட்டு இருக்கோம். ராகி, சாமை, முருங்கை விதை, பூசணி விதை, வெந்தயம். ஸோ இந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் விதைகள் வச்சு, மில்லட்ஸ் வச்சு, சிறுதானியங்கள் வச்சு உருண்டை பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இது வந்துட்டு உங்களுக்கு நாட்டு சக்கரை போட்டு, கருப்பட்டி போட்டு, அதை கிரைண்ட் பண்ணி ஒரு பால்ஸா பண்ணிட்டு இருக்கோம். இது வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக்னு வச்சுக்கோங்களேன். ஸோ குழந்தைங்களுக்கும் சரி, பெரியவங்களும் முதற்கொண்டு எல்லாருமே சாப்பிட வேண்டிய ஒரு ஸ்நாக்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இதுல வந்துட்டு 5 பால்ஸ் வந்துட்டு உங்களுக்கு 100 ருபீஸ் கொடுத்துட்டு இருக்கோம் சார்.
5 பால்ஸ் இருக்கு மேடம்.
ஆமா, 5 பால்ஸ் இருக்குங்க.
ஓகே, 100 ருபீஸ்.
ஸோ இது எல்லாமே உங்களுக்கு மேக் பண்ற ப்ராசஸ் என்னன்னா, விதைகள் பிளஸ் வந்துட்டு உங்களுக்கு கருப்பட்டி அல்லது நாட்டு சர்க்கரை இல்ல வெல்லம். ஸோ இதை போட்டு மட்டும் பண்ணிட்டு இருக்க ஒரு லட்டு மாதிரி வச்சுக்கோங்களேன். ஸோ இதை குழந்தைங்கள் நிறைய விரும்பி சாப்பிடுவாங்க. ஒரு ஹெல்த்தியான, எல்லாத்துக்கும் பெரியவங்கள்ல இருந்து சின்னவங்க வரைக்கும் ஒரு விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு ஹெல்த்தியான பால்ஸ் வச்சுக்கோங்க. லட்டு மாதிரி இருக்கும், டேஸ்ட் நல்லா இருக்கும் உங்களுக்கு.
ஸோ இன்றைக்கி இருக்கிற ஸ்நாக்ஸ் எத்தனையோ இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இது வந்து நல்ல ஒரு ஆரோக்கியமான ஹெல்த்தியான.
கரெக்ட்டுங்க. ஸோ இப்போ வந்துட்டு உங்களுக்கு புதுசா ஒரு ஸ்நாக்னு வச்சுக்கோங்களேன். இது எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கிற ஒரு ஸ்நாக்கா இருக்கும். கோகனட் சிப்ஸ்ன்னு சொல்லிட்டு. கோகனட் சிப்ஸ் என்னன்னா உங்களுக்கு சன்ட்ரை பண்ற ஒரு ஹெல்தியான ஒரு சிப்ஸ். எண்ணெயில ஃப்ரை பண்ற ஐட்டம் கிடையாது. உங்களுக்கு சன்ட்ரை பண்ணி ஹெல்தியா வர ஒரு ஸ்நாக்னு வச்சுக்கோங்க. ஓகே, இதுல வந்துட்டு 5 கைண்ட் ஆஃப் ஃபிளேவர்ஸ் கொடுத்துருக்கோம். ஹார்ட் மேஜிக், இது வந்துட்டு காரமான ஒரு ஃபிளேவர்னு வச்சுக்கோங்களேன். இது வந்து கொக்கோ ஃபிளேவர், இது நேச்சுரா white coconut chips and pineapple flavour கொடுத்துருக்கோம். 5 kind of varieties of coconut chips flavours இருக்கு. ஸோ உங்களுக்கு இது 100 கிராம்ஸ் வந்துட்டு 140 ருபீஸ் கொடுத்துட்டு இருக்கோம் sir.
Super ma'am. Next madam.
முந்திரிங்க சார். முந்திரியில வந்துட்டு உங்களுக்கு என்ன வெரைட்டிஸ்னா 320 அண்ட் 240ல பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இந்த கைண்ட் ஆஃப் வெரைட்டிஸ் ஆஃப் முந்திரி தான் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். உங்களுக்கு இது 1 kg 1000 rupees, half KG 500 and call kilo வந்துட்டு 250 ருபீஸ் பண்ணிட்டு இருக்கோம் சார். ஸோ உங்களுக்கு எவ்வளோ கிராம்ஸ்ல வேணும்னாலும் வாங்கிக்கலாம், எப்படி வேணும்னாலும் வாங்கிக்கலாம்.
சூப்பர் மேடம், நல்ல குவாலிட்டியாக இருக்கும் முந்திரி.
ஆமாங்க சார். நெக்ஸ்ட் வந்துட்டு சார் அரப்பு தூள். இது வந்துட்டு வெறும் அந்த தலையை மட்டும், உசிலி தலையை மட்டும் போட்டு பண்ற ஒரு தூள்னு வச்சுக்கோங்களேன். இது தலைக்கு வந்துட்டு அந்த காலத்துல இருந்து அரப்பு பொடி, அரப்பு தலையை பொரிச்சு தான் வந்துட்டு பண்ணிட்டு இருப்போம். ஸோ இப்போ வந்துட்டு அதெல்லாம் விட்டாச்சு. ஸோ பவுடர் ஃபார்ம்ல கொண்டு வந்திருக்கோம். ஓகே, ஹாஃப் கேஜி வந்துட்டு உங்களுக்கு 100 ருபீஸ் கொடுத்துட்டு இருக்கோம் சார்.
சூப்பர்.
இப்போ நான் உங்களுக்கு சொன்ன ப்ராடக்ட்ஸ் எல்லாமே வந்துட்டு, ஸோ நீங்க இப்போ பார்த்த ப்ராடக்ட்ஸ் எல்லாமே agroze அப்படின்ற பிராண்ட்ல தான் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ உங்களுக்கு எல்லாமே கெமிக்கல் ஃப்ரீயா, ஒரு எப்படி சொல்றதுங்க, குவாலிட்டியா கொடுக்கணும், எல்லாத்துக்கும் குவாலிட்டியா கொடுக்கணும் அப்படின்றதுக்காக மட்டும் நாங்கள் இந்த ஒரு பிராண்ட் வச்சு நல்லா பண்ணிட்டு இருக்கோம். நீங்களே பார்த்துருப்பீங்க, டெய்லி வந்துட்டு ஸ்டாக்ஸ் எதுவுமே நாங்கள் வந்துட்டு இது பண்றதே கிடையாது. டெய்லி மூவ் ஆயிட்டே இருக்கும். அண்ட் வந்துட்டு குவாலிட்டி வைஸ்ல உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்கனால எங்ககிட்ட ஸ்டாக்ஸ் எதுவுமே நாங்கள் வந்துட்டு வைக்கவே மாட்டோம். டெய்லி டெய்லி எங்களுக்கு மேனுஃபேக்சரிங் நடத்திட்டே இருக்கும். மினிமம் டு மேக்ஸிமம் குவான்டிட்டிஸ் நீங்கள் எவ்வளோ கேட்டாலும் எங்ககிட்ட வந்துட்டு ஸ்டாக்ஸ் இருக்கும். நீங்கள் 1 or 2 டேஸ்ல நீங்கள் வந்துட்டு மீண்டும் வாங்கிக்கலாம் சார்.
மேடம் வந்து ஃபுல்லாகவே இந்த இயற்கையான முறையில் வந்து பனக்கற்கண்டு, வெல்லம், அப்புறமா வந்து மரச்செக்காயில் இது சம்மந்தமாக எல்லாமே வந்து மேடம் வந்து வீடியோவில் டீட்டெயிலாக சொல்லியிருப்பாங்க. இப்போ இந்த பொருள் நீங்கள் வாங்குறதுனாலும் பிஸ்னஸ் வந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறதுனாலும் ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருப்போம், கான்டாக்ட் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் அட்ரஸ் லொக்கேஷன்லாம் கொடுத்துருப்போம். நெக்ஸ்ட் வீடியோ சந்திப்போம். உங்கள் சாயரன். பாய்.